அதிமுகவை எதிர்த்தது தப்பு தான் அப்படின்றத இன்னைக்கு அவருக்கு புரிஞ்சு போச்சு. ஏன் வந்து செயல் வீரர் கூட்டத்தில் விஜய் அவர்கள் வந்து ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகே அப்படின்னு சொன்னார்ல, இந்த செயல் வீரர் கூட்டத்தில் ஏன் சொல்லலை அப்படின்னு நீங்க எல்லாரும் யாராவது கவனிச்சிங்களா? Simmakkural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஏடிஎம்கே IT wing வந்து இன்னைக்கு தவெகவும் விஜயும் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு இறங்கி அடிக்க காரணம் என்ன அப்படின்னா வாய் தான். அந்த வாயை கொடுத்து வீணா வாங்கி கட்டிக்கிட்ட மாதிரி செயல் வீரர் கூட்டத்துக்கு போனோமா, எழுதி கொடுக்குற கண்டென்ட்டை பேசணுமா, வந்தோமா அப்படின்னு அப்படிதான் இருந்தாரு. எழுதி கொடுத்தா தான் பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்ரோஷமா ஏதோ ஒன்று சொந்தமாக பேசி ஏதோ விஜய் வந்து புரட்சிகரமாக அவருடைய ரசிகர்கள்ட்ட பேசிட்டாங்க அப்படிலாம் இல்லை. ஏன் வந்து இன்னைக்கு அதிமுக வந்து இன்னைக்கு இறங்கி அடிக்கிறாங்க? இன்னைக்கு IT wing வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு விஜயவே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஏற்கனவே முன்னாள் முதல்வர் அவர்கள்ட்ட வந்து கெஞ்சின வீடியோ, காலில் விழுந்த வீடியோலாம் ஏதோ வரப்போறதாலாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய விதத்தில் நாங்கள் வீடியோ வெளியிடுவோம் அப்படின்லாம் சோசியல் மீடியாவில் கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. வந்துச்சு அப்படின்னா பாவம் அனில்ஸோட நிலைமையெல்லாம் ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக இருக்கும். ஏன்னா அவங்களாம் ரொம்ப எமோஷனல் ஆகிறாங்க. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாள் எழுபத்தி ரெண்டு நாள் லீவு, எழுபத்தி ரெண்டு நாள் அரசியலுக்கு லீவு, பதினஞ்சு நாள் ஆஃபீஸுக்கு லீவு. ஆஃபீஸை பூட்டு போட்டாச்சு. தலைமை கழகத்துக்கு அலுவலகத்துக்கே பூட்டு போட்டு பதினஞ்சு நாள் பூட்டு பூட்டின வரலாறு நம்ம தவெகவுக்கு தான். எழுபத்தி ரெண்டு நாள் தலைமறைவு, அதாவது அரசியலுக்கு வந்து அதுவும் எலெக்ஷன் நேரத்தில், மற்ற நாள்லாம் கூட பரவாயில்ல. இத்தனை நாள் என்னன்னா மக்கள் பிரச்சனையாக தான் பேச மாட்டாரு, மக்களுக்காக தான் நிற்க மாட்டாருன்னு ஒரு விமர்சனம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அலுவலகத்தை பூட்டி போயிட்டாரு, அரசியலுக்கே வர்றதில்ல, அரசியலே என்னன்னு தெரியலங்க. ரசிகர்களுக்கே ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. ஆஹா இது இது அவ்வளோதான் போல் இருக்கு, இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப கஷ்டம் போல் இருக்குன்னு எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. அந்த பயம் விஜய் அவர்களுக்கும் வந்துருச்சு. செயல்வீரர் கூட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வந்து தீய சக்தி திமுக அப்படின்னு திமுக மட்டும் விமர்சிச்சிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் சக்தி அப்படின்னு அதிமுக விமர்சிச்சுட்டாரு. பார்த்தீங்களா எங்க தலைக்கு தில்லுன்னு. ஏப்பா இந்த இதை ஏன்ப்பா அப்பவே செய்யலைன்னு ஒரு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நீங்க கட்சி என்ன நேத்தா ஆரம்பிச்சிங்க, ஏன் அப்போ உங்களுக்கு தெரியலையா? இப்போ கேட்குறாங்க அதிமுக ஐடி விங்ல இருந்து. இன்னைக்கு ஒன்று படித்தேன், உங்களுக்கு அன்னைக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய காலில் வந்து கையை கட்டி நின்று விழுந்து கெஞ்சி எப்படியாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இல்லை அந்த அந்த தலைவருடைய பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து பயமா இருக்கா, கூச்சமா இருக்கா, ஏன் தயங்குறீங்க அப்படின்றாங்க. ஏன் நடந்ததை சொல்லாம்ல. இப்போ நான் அனில் குஞ்சியில் கேட்குறேன், சரிங்க இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, அரசியலுக்கு வந்தாச்சுங்க, இறங்கி பேசுற முடியாகி போச்சு. நான் வந்து ஊழல் சக்தின்றேன், தீய சக்தின்றேன். அன்னைக்கு இத்தனாம் தேதி அந்த ரோபோ சங்கர் சொல்லுவார்ல அவர் இதுல, அன்னைக்கு காலையில ஆறு மணின்னு இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு, என் பொண்டாட்டி வந்தா அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்கன்னா ஒரு கடை. அது மாதிரி அன்னைக்கு காலையில இருக்குங்க, நான் போனேங்க, போய் பார்த்தேங்க, நான் போய் அம்மா கிட்ட இப்படி நின்னங்க, அம்மா எப்படியாச்சும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி பண்ணாங்க, இல்லை நான் போய் தைரியமாக போயிட்டு என் படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா என் ரசிகர் தெரியும்ல அனில் பயங்கரமாக அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இப்போ என்னன்னா அங்க நடந்தது ஒண்ணு, இவர் பேசுனது ஒண்ணு. கடந்த காலங்களில் இவர் பேசுனது எல்லாமே வேற வேற தான். இப்ப இப்போதும் ஒண்ணு ஒண்ணு வெளியே வர ஆரம்பி வெளியே வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர் இருக்கா பாருங்க, இன்னைக்கு தான் சொல்லியிருக்காருல, எங்க பார்த்தாலும் உங்க அப்பா பேர் தான் வைக்கணுமா, எங்க பார்த்தாலும் அவருக்கு தான் வைக்கணுமா, அவர் பேர் பஸ் ஸ்டாண்டுக்கு அவருக்கு பேரை வைக்கணுமா அப்படின்னு இன்னைக்கு புரட்சிகரமா போய் ரசிகர்கள்ட்ட பேசணும்னா, ஏய் தலைவர் பயங்கரமா ஆளுங்கட்சி விமர்சிச்சு பேசுறாருப்பா, சூப்பர்ப்பா அப்படின்றாரு. கொஞ்ச நாளைக்கு அப்படி பேக்ல போய் பார்த்தா அதை எடுத்து போட்டா எவன்ட்டையும் பதில் கிடையாது. ஏன்னா இந்த இதெல்லாம் பார்க்கும்போது தெருவுக்கு வந்து கலைஞர் பேருன்னு வைக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் போதாது, ஐயா கலைஞருக்கு வந்து சிலை வச்சா நல்லா இருக்கும், சிலையும் வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன், ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு யார் சொன்னது? உங்கள் தலைவர். யார்? மா பக்கா மாஸ் அவர் சொல்லியிருக்காப்புல. அப்போ நாங்கள் எதப்பா எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்களே கேட்கணும், அறிவு இருக்கணும்ல. இப்போ எல்லாரும் தற்கூரின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஏன் கேள்வி கேட்கல? தலைவரே அது வேற வாய், இது நார வாய். ஒருவேளை எங்கள் தலைவர் இப்போ திருந்திட்டாருங்க, எல்லாரும் அப்படித்தாங்க, முன்னாடி ஒன்று பேசுவாங்க, இப்போ ஒன்று பேசுவாங்க. நாங்கள் இப்போ எது நிற்கிறோமோ அதுதாங்க நிலைமை. அதை தான் நாங்களும் கேட்குறோம். இப்பயாச்சும் உங்கள் தலைவர் நிலையா இருக்காரா? அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நிலையா இருக்காரா? ஏன் அன்னைக்கு டே ஒன்லேயே சொல்லலை? தீய சக்தின்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து இதை ஊழல் சக்தின்னு சொல்ல ஏன் சொல்லலை? ஏன் காங்கிரஸ் விமர்சிக்கல? அப்ப இன்னைக்கு அவங்க கேட்குற கேள்வி சரிதானே? அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட கூட்டணி பேசுனது உண்மைதான், அவங்க வந்தாங்க, வளர்ந்தவர் ஒருத்தர் அமுச்சு விட்டாங்க, வளர்ந்தவர் ஒருத்தர் அமுச்சு விட்டு எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், நாங்கள் துணை முதல்வராக இருக்கிறது கேட்டுக்கிறோம். இது என்ன போஸ்டிங்கா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பெனி ஆரம்பிக்கிறோம், நீங்கள் சிஓவாக இருங்க, நான் வந்து மேனேஜராக இருக்கேன்றதுக்கு இதுக்கு அரசியல் கட்சி இவங்க ஏதோ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி மாதிரி நினச்சிக்கிட்டாங்க போல. எப்படின்னா அது அவர் விஜய் அப்படி தான் நினச்சிக்கிட்டாரு, நம்ம ஒரு நல்ல ஒரு பிராண்டிங் அம்பாசிடராக இருக்கும், நம்ம ஒரு நல்ல பிராண்ட் மோ அது விளம்பரத்துக்கு வேணா நடிக்கலாம், நீங்கள் கொக்கோ கோலா ப்ரௌனு கலரோட விளம்பரத்துக்கு நடிக்கலாம். இங்கே அரசியலுக்கு வந்து நான் பெரிய பிராண்ட் வச்சு இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மக்கள் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு, அந்த காலங்களில் மாதிரி மக்கள் கிடையாது. மக்களுக்கான பிரச்சனையை பேசக்கூடிய தலைவர் யாரு? அட்லீஸ்ட் மக்களோட மக்களை பயணிக்கிறது யாருன்னு பாக்குறாங்க இன்னைக்கு வந்து. அந்த வகையில் நீங்க பாத்தீங்கன்னா எந்த லிஸ்ட்லையுமே சேர மாட்டீங்க. இப்போ அதிமுக ஐடி கேட்குறாங்க, நீங்க ஊழல் கட்சின்னு சொல்றீங்கல்ல, உங்க படத்துக்கு உங்க தேட்டர்ல உங்க ரசிகர்களே பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க, அதை பார்த்துட்டு கண்ணு காணாம ரசிக்கிறீங்களே, அந்த ஊழலை முதல்ல ஒழிக்கிறீங்களா? அப்ப நீங்க எப்பேற்பட்ட ஆளு, அந்த ஊழலுக்கு துணை போனீங்கன்னா அப்ப நீங்க ஊழல்வாதி தானே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன் நான். ஏங்க அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? அவங்க தேட்டருக்காரங்க, ப்ரொடியூசர், அவங்க அவங்க படத்தை எடுத்தாங்க, வித்தாங்க, நான் நடிச்சே முடிஞ்சு போச்சு. அதை பிளாக்ல வித்தாங்கன்னா ஒயிட்ல வித்தா எனக்கு என்னங்க? அதுக்கு எனக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு? அது ஊழலா? ஆமா, அது அவங்க விருப்பங்க. அப்ப இது மாதிரிதான் உங்க லட்சணம் அரசியலே இருக்கும். அவன் ஓட்டு போட்டான், நான் ஓட்டு கேட்டேன், முடிஞ்சு போச்சு. பதவி ரெண்டு மூணு வார்டு கவுன்சிலர் வந்துட்டாங்க, எம்எல்ஏ ரேஞ்சுக்கெல்லாம் போகாதீங்க, அதெல்லாம் நடக்காது. உதாரணத்துக்கு கூட நம்ம சொல்ல முடியல எங்க முதலமைச்சர் அது ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்க, இந்த ஜென்மத்துல வாய்ப்பு கிடையாது. சொன்னா அனில்ஸ்லாம் கோவப்படுவாங்க எங்க தலைவர். ஏய் உண்மைதான், சில விஷயங்களுக்குள்ள உண்மையை சொல்லும்போது சில நேரங்கள் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் உண்மைதான், மாத்திரை கசக்கும், அதை முழுங்கினாதான் உனக்கு பித்தம் தெளியும். அது மாதிரி இப்போ நீங்க என்னைக்கு வந்து அவரை நீங்க வெளியில வரீங்களோ அன்னைக்கு தான் அவருக்கு பித்தம் தெளியும். நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஊதி ஊதி அவர் ஒரே வகையில ஊதி இருக்கிற கொஞ்சம் சொன்னார் பாத்தீங்களா, உச்ச பட்சத்துல இருந்து வந்திருக்கேன். உச்ச பட்சத்துல இருந்தாரா உச்ச கட்டத்துல இருந்தாரோ அது ஏதோ ஒண்ணுல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்ப அவர் பிபி வந்து உச்ச கட்டத்துல இருக்கு அவருக்கு. எப்படின்னா யாரு? அனில் சாலை அரசியலுக்கு ஒருத்தர் இழுத்து கொண்டு விட்டா பாருங்க, தேர் இழுத்து கொண்டு தெருவில் விட்டா பாருங்க, அது மாதிரி நான் சிவனேன்னு தானா இருந்தேன், என்னை ஏன்டா இப்படி பண்ணேன்ட்டு இந்த வாக்குல ஒரு முறை முறைக்கிறாரோ இந்த வாக்குல ஒரு முறை முறைக்கிறாரோ, நைட்டு பக்கம் தூக்கமே ஏற மாட்டேதான். ஏன்னா அவர் நினைச்சு வந்த அரசியல் வேற, இங்க நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் வேற. ரெண்டாவது தன்னைத்தானே பெரிய ஒரு மனசளவுல முதலமைச்சர் சொன்னாங்களே, மனசளவுல அவரு நம்ம முகத்தை வந்து காட்டணும்னா ரசிகர்லாம் குடு குடு குடுன்னு ஓடி வர்றாங்க பாத்தீங்களா? அந்த முள்வெளியை தாண்டிக்கிட்டு கார் எகிரி குதிச்சு இந்த பேரிகார்டு எகிரி குதிச்சு போட்டோ எடுத்தோம்னா தமிழ்நாட்டுல இவ்வளவு மக்கள் நம்ம மேல கொலவெறியோட பாசமா இருக்காங்களா? எலெக்ஷன் என்ன நம்ம தான் சிஎம் போல் இருக்கே, அடாடாடாடா அம்மா புஸ்ஸி ஆனந்த் சொன்னது உண்மைதான் போல் இருக்கே அப்படின்ட்டு அவர் தப்பு கணக்கு போட்டாரு. யதார்த்தம் என்னன்னா ஏதோ ஒரு நூறு அணில் குஞ்சம் மட்டும் அவர் பார்த்து முடிவு பண்ணிட்டாரு. இங்க நிறைய படிச்ச இளைஞர்கள் இருக்கிறாங்க, படிச்ச கல்வியாளர்கள், அரசியல் சிந்தனையாளர் இருக்காங்க, தொலைநோக்கு பார்வையோட அரசியலை உற்று நோக்கி கொண்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ளதான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் அனில்ஸ்லாம் தெரியுது. அந்த அனில்ஸை நம்பி அரசியல் இழுத்து கொண்டு விட்டு இப்போ அவருக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம அதிமுகவை எதிர்த்தது தப்பு தான் அப்படின்றத இன்னைக்கு அவருக்கு புரிஞ்சு போச்சு. ஏன் வந்து செயல் வீரர் கூட்டத்தில் விஜய் அவர்கள் வந்து ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகே அப்படின்னு சொன்னார்ல, இந்த செயல் வீரர் கூட்டத்தில் ஏன் சொல்லலை அப்படின்னு நீங்க எல்லாரும் யாராவது கவனிச்சிங்களா? சொல்ல மாட்டாரு, சொல்ல முடியாது, அவ்வளவுதான். அங்க ஃபீஸ் பிடிங்கிட்டாங்க, இதுக்கு மேல சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கப்பலு கரை போய் சேராது, ஓட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஓட்டையை போட்டுருவாங்க. ரெண்டாவது இது கப்பலே இல்லை, கப்பல் மாதிரி செட்டிங் பண்ணி நம்ம கிட்ட காமிச்சிருக்காங்க, இது வெறும் பேப்பர் கப்பல்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கப்பல்னு சொன்னீங்க சூப்பரா பத்தடுக்கு மாதிரி தலைவா, இங்கிருந்து ஒரு மாசம் போலான்னு சொன்னீங்களடா, இது ஒரு வாரம் கூட தாங்காது போலடா உங்களை நம்பி அப்படின்ற மாதிரி அது பேப்பர் கப்பல்ங்கிறத கண்டுபிடிச்சாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் கட்டமைப்பு இருக்கு. இவங்க பெருசா சொல்றாரு. இங்கிட்ட ஆதவ அர்ஜுனா வந்து நாங்க டிஜிட்டல்ல போட்டு கனெக்ட் பண்ணி வச்சு டிஜிட்டல்ல எந்த பூத்துல எந்த கிளை செயலாளர் எங்கெங்க எப்படி வேலை செய்யணும் அப்படின்றது டிஜிட்டல் ரீதியா எல்லாரும் மக்கள் எல்லாம் ஒன்றிணைச்சு வச்சிருக்கோம். மக்கள் எல்லாம் நீங்க டிஜிட்டல் எல்லாம் ஒன்றிணைச்சு வைக்கல, பத்து நூறு நூறு அணில இன்னும் ஒன்றிணைச்சு வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். அந்த அணில் என்ன பண்ணும்? தரையில பண்றது திரையில பண்றது அங்க பூத்துல பண்ண போகுது. பூத்துல உட்காந்து என்ன பண்ணும் தெரியுமா? அணில போயிட்டே இருக்கும்போது ஒண்ணு பட்டி உருளுவாங்க, இல்லைன்னு வச்சுக்கலாம் அங்க உட்காந்து வீ வீன்னு விசில் அடிச்சிட்டு இருப்பாங்க, விசில்லாம் பிடுங்கிடுவாங்க, உள்ள கொண்டு போட மாட்டாங்க. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு கூத்து குணவழி பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை விடுங்க, நூத்தம்பது தொகுதிக்கே உங்கள்கிட்ட வேட்பாளர் கிடையாதுன்றதான் உண்மை. அதை என்னைக்கு நீங்க வெளிப்படையா சொல்லியிருப்பீங்க நேரம் அந்த ஆள் பிடிக்கணும். நூத்தம்பது தொகுதிக்குமே எப்படி தெரியுமா ஆள் பிடிக்கணும்? அந்த ஒரு படத்துல கிரிக்கெட்ல இருக்க ஆள் பிடிப்பாங்க தெரியுமா? ஓம் பேர் என்ன, இந்த மாதிரி சங்கிலி, இனிமே உன் பேர் கங்குலி, வா நீ என்ன இங்க வா, உன் பேர் என்னடா கோழி பிடிப்பான், நல்லா கேட்ச பிடிப்பான், நீ வா, அந்த மாதிரி பிடிச்சி கொண்டு வந்தா கூட நூத்தம்பது பேரை தேத்த முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. வேட்பாளர் பேரை சொல்லு பார்ப்போம். ஆமா, அதோட இப்படி உட்காந்துருப்பானுங்க, சொல்லுப்பா, விசில் எடுத்து ஊதுவான் அப்படின்பான். எங்க வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது நின்று வேட்புமனு தாக்கலே பண்ணலப்பா, உன் பேரை சொல்லுப்பா, அதெல்லாம் பொறுப்பு. அதான் இல்லைங்க ஆதார் கார்டு அதான் இல்லைங்க, போன வாரம் தலைவரை பற்றி தப்பாக பேசுறாங்க, அந்த நேரத்தில் ரோட்டில் போட்டு வந்துங்க, தெரியல எங்கே இருக்குன்னு, அந்த மாதிரி கேட்டகரியாக தான் இருப்பானுங்க முக்கால்வாசி பேர். ரெண்டாவது வந்து பிஜேபிக்கு வந்து அதிமுக வந்து அவங்க வந்து அடிமை கட்சியா இருக்காங்க அப்படின்னு. எப்பா அது கடந்த கால வரலாறு நம்ம எடுத்து பார்க்கணும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எழுதி கொடுத்து நீங்க வாசிக்கிறது ஓகே கூட்டத்தில், ஆனா அது உண்மையான்றதை கொஞ்சமாச்சும் இன்னைக்கு கூகுள் இருக்கு. நேற்று பிறந்த சின்ன பையன் கூட கூகுளில் வந்து பார்க்குறான் அதிமுகவுடைய வரலாறு என்ன, பிஜேபியோட வரலாறு என்ன, திமுகவுடைய வரலாறு என்ன, நாம் தமிழருடைய வரலாறு, இதெல்லாம் படிச்சுட்டு அவன் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஆனா எந்த வித படிப்புமே இல்லாம ஒருத்தர் எழுதி கொடுக்குறான்ற நம்பி ஒரு டயலாக்கை பேசிட்டு போறீங்களே, அது எந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான டயலாக் இதுன்னு தெரியுமா? நீங்க கடந்த கால வரலாறு எடுத்து பாருங்க, எந்த இடங்களெல்லாம் முன்னாடி ஏற்கனவே ஃபைட் பண்ணிருக்காங்க தெரியுமா? எந்த இடத்துலையுமே இது வரைக்கும் நான் சொல்றேன், உண்மையிலேயே இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இன்னைக்கு அதிமுக வந்து பிஜேபி கூட கூட்டணியில் இருக்காங்க. ஆனா எந்த இடத்துலையுமே அதிமுக வந்து பிஜேபி கிட்ட அவங்க தன்மானத்தை விட்டு கொடுத்ததே கிடையாது, உண்மையிலேயே விட்டு கொடுத்தது கிடையாது. அதனால முரண்பட்டு கூட்டணி விட்டுல வெளியேறி இருக்காங்க. அது மாதிரியான சம்பவங்கள் தான் இதுவரை நடந்திருக்கு. சரிங்களா? காலத்திற்கும் சந்தர்ப்பத்துக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கூட்டணி அமைச்சிருக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அப்பட்டமா ஒரு விஷயத்த வந்து சொல்லும்போது அப்ப நீங்க யாரு, அப்ப இங்க இருந்து போறீங்க, எங்க தலைவர் கருப்பு சட்டை போட்டு அங்க போயிட்டாரு அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, இவர் நேரடியா இது வரைக்கும் எல்லாரும் நாம் தமிழர் கட்சியெல்லாம் முன்வைக்கிறாங்கல்ல, இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு பாஜக பாசிச கட்சின்னு உங்க தலைவரை சொல்ல சொல்லி பார்த்துருவோம், இல்ல பாஜக நேரடியாக விமர்சிக்க சொல்லி பார்த்துருவோம். எங்களுடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, என்ன உங்க கொள்கைன்னு தானே கேட்டுட்டு இருக்காங்க ஒரு வருஷமா, அதை சொல்லுங்கன்னு தானே சொல்றாங்க. என்ன உங்களுக்கு கொள்கை இருக்கு? எல்லா கட்சியும் வெளிப்படையா அந்த கொள்கையை சொல்றாங்க, எங்களை எங்க இந்த தலைவரை நாங்க ஃபாலோ பண்ணி வந்தோம் அப்படின்னு. சரி ஓகே, நீங்க அதிமுக பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்றீங்கல்ல, இந்த ஊழல் கட்சி, அப்புறம் எதுக்கு எம்ஜிஆர் அவருடைய போட்டோ தூக்கி உங்க பேனர்ல வைக்கிறீங்க? அப்ப அந்த கட்சியோடைய நிறுவனர் தான் அவர், அதாவது விஜய்க்கு தெரியுமா? இல்ல அதையாவது சொன்னீங்களா? நீங்க அதிமுக வந்து ஊழல் கட்சின்னு சொன்னீங்கன்னா அப்ப எம்ஜிஆர் அவருடைய போட்டோவை நீங்க எந்த அர்த்தத்துல பயன்படுத்துறீங்க? என்ன, ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு, காமராஜருக்கும் பெரியார் அவர்களுக்குமே நிறைய வந்து கொள்கை முரண்பாடு இருக்கு. அப்ப இந்த கொள்கை முரண்பாட்டுக்குள்ளேயே வந்து நீங்க ரெண்டு பேரும் ஒரே கொள்கை தலைவர்ன்றீங்க, அதுலேயே நீங்க நிறைய பேர் உங்களை வந்து கேள்வி கேட்டாங்க, அதுக்குள்ள நம்ம வேண்டாம். இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அதிமுகவை நீங்க ஊழல் கட்சின்னு சொன்னீங்கன்னா எம்ஜிஆர் அவருடைய போட்டோவை நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க? அப்ப எம்ஜிஆர் அவருடைய போட்டோ பயன்படுத்த வேண்டிய நோக்கம் என்ன? இதுதான் எங்களுடைய கேள்வி. இவளை ஏங்க விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் உண்மை பேசியிருக்காப்புல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை சவுங் தங்கமான மனுஷன், அடிமட்டத்துல சாமானியனா இருந்து இன்னைக்கு முதலமைச்சராக வந்திருக்கிறாரு. இது வரைக்கும் இல்லாத வரலாறு காணாத ஒரு விவசாயிங்க, ஒரு சாமானியர் இந்த மாதிரி வந்துருச்சுன்னு ரொம்ப மார்த்தட்டி பேசிட்டு இருக்கிறாரு.
இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு சாமானியன் இந்த இடத்தில் வந்து உட்கார முடிஞ்சது, அதுக்கே முதல்ல பாராட்டணும். தான் ஒரு சிறந்த நிர்வாகி என்பதை ப்ரூவ் பண்ணார் ஒரே வருஷத்தில்.
அப்ப அவருக்கு தெரியுது பாருங்க, இப்ப வந்து அரசியல் தெரியுது. அவர் சொல்ற அவருடைய வழிகாட்டுல வழிகாட்டுதலை கேட்டு இவர் அரசியலுக்கு வந்திருந்தார், அரசியல் பண்ணாருன்னா உண்மையிலே விஜய் வந்து நல்ல முடிவு எடுத்திருப்பார். நேரம் நல்ல முடிவு எடுத்து அப்பாவோட பேச்சை கேட்டிருந்தா விஜய் நல்ல முடிவு எடுத்திருப்பாரு. அப்பாவோட பேச்சை கேட்காம பெரிய தற்கூரிகளோட பேச்சை கேட்டு இந்த சின்ன தற்கூரிகளோட சேர்ந்து அரசியல் பண்ணணும்னு நினைச்சாரு பார்த்தீங்களா? இதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பு. இன்னைக்கு அவங்க அப்பாவே மன வருத்தத்தோட இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறான்னு தெரியலையே, என் பிள்ளைய நான் என்னமோ ஒரு கரியர்ல வந்து கொண்டு கொண்டு போய் அரசியலுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் முதலமைச்சராகணும்னு ஆசைப்பட்டனே, இன்னைக்கு அதை அப்படி சில்லி சில்லா நொறுக்கிட்டீங்களடா சண்டால பாவிலான்னு புஸ்ஸி ஆனந்தையும் கூட இருக்கிற நாலு பெரிய தற்கூரியிலும் பார்த்து விஜய் அவருடைய தந்தை வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதாக நமக்கு தகவல் வருது. உண்மையிலேயே அவர் வந்து வருத்தப்படக்கூடிய ஆள் தான். கடந்த காலங்களில் நடந்திருக்கும், மனக்கசப்பு இருந்திருக்கும். இப்ப விஜய் அவருடைய அரசியலை பார்த்து உண்மையிலேயே அவர் வந்து மனசை கஷ்டப்படுறாரு, வருத்தப்படுறாரு. ஒண்ணும் இல்லாம நம்ம பையனை தேர் இழுத்து தெருவில் விட்டு அசிங்கப்படுத்தி இருக்கிற பேரையும் கொச்சப்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் நம்மளை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்களன்றது அவருக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுதான் உண்மை.